பக்கவாதம் விழிப்புடன் இருப்போம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கவாத கம்ப்ளைண்ட்னால பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அது என்ன, இந்த நோய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வயது வித்தியாசம் இல்லாமல் எல்லாரையும் ஒரு தாக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா மாறிடுச்சு. காரணம் நம்முடைய லைஃப் ஸ்டைல். முன்னாடி மாதிரி நம்மளோட உணவு முறை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு இந்த கொரோனா ஊசி போட்டதுலையும் இந்த பக்கவாதம் வந்து வருது. அதை மருந்து கம்பெனிகளே ஏற்றுக்கிட்டாங்க, வரலாம், முன்னெச்சரிக்கையா இருங்கள் அப்படின்னு. அப்போ இந்த பக்கவாதம்ன்றது வந்து இன்னாருக்கு வரும் இன்னாருக்கு வராது அப்படின்லாம் சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு இப்போ பார்த்தா முன்னாடி ஆண்களுக்கு தான் பக்கவாதம் நிறைய பேர் சொன்னாங்க. எனக்கு வர்ற கால்ஸ் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கும் இன்னைக்கு அதிகமாக வந்துகிட்டு இருக்கு இந்த பக்கவாதம். அப்ப பக்கவாதம் வராமல் தடுக்கணும்னா நம் வாழ்க்கை நடைமுறையை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே போன்று 40 வயது ஆயிட்டாலே நம்ம ஹெல்த் செக்கப், அதாவது வந்து ஹெல்த் செக்கப்னா நீங்க எல்லாம் போய் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுடைய கொலஸ்ட்ரால், பிளட் ப்ரெஷரு, சுகர் இதை மட்டும் நீங்க வந்து கண்டிப்பா வந்து பார்த்தே ஆகணும். அதே மாதிரி இந்த பக்கவாதம் வந்து வருவதற்கு முன்பே தடுக்கணும். ஏன் அப்படின்னா வந்துட்டா இதனுடைய கஷ்டம் வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த அளவுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்து நமக்கு நம்மளுடைய வாழ்க்கை எல்லாத்தையுமே வந்து ஒரு புரட்டி போட்டுருது. அப்ப ஒரு பக்கவாதம் வராமல் தடுத்து கொள்ளணும் அப்படின்னா நாம் தினமும் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி உணவு முறையையும் வந்து மாற்றம் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஜங்க் ஃபுட்டு அது மாதிரி அதிகமாக எடுக்கிறது, கண்டதை ஆசைப்பட்டதெல்லாம் சாப்பிடணுன்ற பேர்ல வந்து கண்டதை எடுக்கக்கூடாது. அதே மாதிரி கொழுப்பு அதிகமாக உள்ள ஆட்டுக்கறி இது மாதிரி வந்து நம்ம தவிர்க்கணும். நம்ம வயதிற்கேற்றார் போல் உணவுகளை எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு வேலை செய்யறோமோ அதற்கேற்றார் போல் உணவு முறையை எடுத்துக்கொள்ளணும். அதே மாதிரி வந்து நம்ம அதிகமாக சாப்பிட்றோம் அப்படின்னா அதற்கேற்ற உடற்பயிற்சியும் வேணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படி. அதனால வந்து நம்ம நோய்களிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வது மிக மிக அவசியம். ஏன்னா ஒரு பெரிய தவிர்க்க முடியாத பிரச்சனையில நமக்கு இது மாதிரி பக்கவாதம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பமே பாதிக்கப்படுது. அதனால இது போன்று இந்த நோய்களை வந்து தடை செய்து கொள்ள நாம் சுய கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். அது உணவு முறையிலும் சரி, அதே போன்று வந்து உடற்பயிற்சியிலும் சரி, நாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது, எந்த உணவுகளை எடுக்கணும் எந்த உணவுகளை எடுக்கக்கூடாது, இப்படி பல்வேறு விதங்களில் ஆராய்ந்து நாம் செயல்படுவதால் இது போன்ற பக்கவாத பிரச்சனைகளே, அதாவது எதை சொல்ற அப்படின்னா நம்ம வந்து டெய்லி ட்ரிங்க்ஸ் பண்றது, ஸ்மோக்கிங் பண்றது, குடும்பத்தையே மறந்துடுறது, இதுல வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் அப்படி இல்லாம நீங்க மாறணும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். இப்ப பக்கவாதம் வராமல் தடுத்துக்கணும் அப்படின்னா இந்த பக்கவாத அறிகுறிகள் பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருத்தருக்கு பக்கவாதம் வரப்போகுது அப்படின்றது அறிகுறிகள் ஒரு வாரங்களுக்கு முன்பே தெரியலாம். அப்போ என்னென்ன அறிகுறிகள் தோன்றும் அப்படின்னா, நமக்கு ஒரு சைடா நம்ம உடம்பு இழுக்கிற மாதிரி இருக்கும், வாய் ஒரு சைடா கோன்ற மாதிரி இருக்கும், பேச்சு வந்து குளறல் ஏற்படும், சில பேருக்கு தீவிர தலைவலி, இதுவரை உணராத ஒரு தலைவலி வந்து புரடியில வரலாம். உங்களுடைய ப்ரெஷர் வந்து அதிகமாகிறதுனால வந்து உங்களுக்கு புரடியிலையும் வலி வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்புல வந்து சில மாற்றங்கள், அடிக்கடி யூரின் போறது, இது மாதிரி சில அறிகுறிகள் காமி. அப்போ ப்ரெஷரை நம்ம உடனே பார்த்துடணும். அதே மாதிரி சுகரையும் நம்ம கண்ட்ரோலாக வச்சுக்கணும். சில பேருக்கு நா வறட்சி வரலாம். இதெல்லாம் வந்து நம்ம ஆரம்பத்திலே கவனிக்கணும். இதே மாதிரி பக்கவாத அறிகுறி அப்படின் போது பார்த்தா உங்களுக்கு ஒரு பக்கம் உணர்வற்ற நிலை அப்படின்னு சொல்றதை பார்த்தோம்னா நம்ம வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவோம். ஒரு கிளாஸை பிடிக்கும் போது அந்த கிளாஸை பிடிக்க முடியாது, திடீர்னு விட்டுரும். கை பவர் வந்து குறையிற மாதிரி இருக்கும், கால் பவர் குறையிற மாதிரி இருக்கும், நடையில தடுமாற்றம் வரும், பேச்சு குளறல், இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கவாத அறிகுறிகள் அது வருவதற்கு முன்பே நமக்கு காண்பிக்க ஆரம்பிச்சிடும். அப்பவே நாம வந்து உஷாராகி நம்ம மருத்துவரை பார்த்து அதுக்கு மருந்துகள் எடுத்து அதை வராமல் தடுத்து கொள்வதுதான் மிகச்சிறந்த வழி. சரி, இப்போ பக்கவாதம் வந்துருச்சு. பக்கவாதம் வந்துருச்சுன்னா அது எத்தனை வகையா வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இரண்டு வகையா சொல்லலாம். ஒன்று இஸ்கிமிக் stroke, இன்னொன்று ஹெமராஜிக் stroke. அப்போ இஸ்கிமிக் stroke அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா அடைப்பு, அதாவது நம்ம கேங்லியானிக் கட்டி காற்று கட்டியாக போய் அடைக்கலாம். அதே மாதிரி ஹெமட்டோமா, ரத்த திட்டுக்கள் கட்டிகள் போய் ரத்த குழாயில் அடைக்கலாம். கொலஸ்ட்ரால் வந்து போய் ரத்த குழாயில் அடைக்கலாம். இது மாதிரி வந்து இந்த இஸ்கிமிக் stroke வந்து நம்ம பிரெயினில் வரலாம். அதே மாதிரி ஹெமராஜிக் stroke, அதிக ப்ரெஷர் காரணமாக ரத்த குழாய் வெடித்து அதனால வரக்கூடிய stroke வந்து நம்ம ஹெமராஜிக் stroke, ரத்த கசிவு. அப்போ இதனாலே வரலாம். அப்போ ரத்த கசிவுலாம் ஏற்பட்டுச்சுன்னா அதிகமான கசிவு ஏற்படும் போது பேஷண்ட் கோமாவுக்கு போகலாம். இல்லை அப்போ அவங்கள காப்பாற்றுறதுக்காக கிரேனிட்டமி போன்ற தலையில ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ துரிதமாக செயல்படணும். அப்போ இஸ்கிமிக் stroke அப்படின்னா இன்னைக்கு RTPA அப்படின்னு சொல்லக்கூடிய இன்ஜெக்ஷன் வந்துருச்சு. அப்போ ரத்தம் உறைதல்னால வரக்கூடிய பிரச்சனையை தடை செய்திருக்கிறதுக்கு ஆரம்பத்திலே நம்ம போய் ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்னா இந்த ஊசி மூலமா நம்ம தடுத்துக்க முடியும். அதே மாதிரி கசிவு ஏற்பட்டுருச்சுன்னா ஆரம்பத்திலே போய் நம்ம ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆயிட்டோம் அப்படின்னா இந்த கசிவு அதிகமாகாமல் தடுத்து அந்த ஆப்ரேஷன் அப்படின்னு போகாமல் தடை செய்ய முடியும். அதையும் மீறி போயிடுச்சு அப்படின்னா ஆப்ரேஷன் பண்ணி தான் சரி செய்ய முடியும். அப்போ நம்ம பக்கவாதம் வந்துருச்சுனாவே நம்ம அதை கவனிக்க வேண்டும். அதே மாதிரி பிரெயின் அனேரிசம், அப்போ நம்ம மூளையில வந்து ரத்த குழாய் வந்து என்ன ஆகுன்னா ஒரு பலூன் மாதிரி வீங்கிரும். அது மாதிரி வீங்கும்போது அது எந்த இடத்துல இருக்குதுன்ற பார்த்து காயிலிங் பண்ணலாம். அதே மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வச்சுட்டு அந்த ப்ரெஷரை குறைச்சி ஆப்ரேஷன் பண்ணுறது மூலமாக தடை செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரெயின் சர்ஜரி பண்ணி கிளிப்பிங் போட்டு அதை வந்து ரத்தக்குள்ள வெடிச்சிடாமல் தடை செய்யலாம். இது மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா பிரெயின் ஆஞ்சியோ பிளாஸ்டின்னு வந்துருச்சு. அப்போ பிரெயினுக்கு வந்து ஆஞ்சியோ பண்ணுறது மூலமாகவும் இந்த இரத்த கட்டிகளை கரைத்து நாம் இந்த பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். மருத்துவ முன்னேற்றம் பலவிதமாக வந்துருச்சு. அதே மாதிரி வந்து ஆனால் இந்த பிரச்சனை பக்கவாதம் இதுதானா நம்ம வந்து என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆரம்பத்திலேயே நம்ம வந்து இந்த பக்கவாதத்தின் தீவிரத்தை குறைத்து விடலாம். அப்போ எல்லா வகையிலையும் நம்ம பாதிச்சிட்டோம், நமக்கு என்னன்னே தெரியல, அப்போ சிகிச்சை எடுக்கணும் அப்படின்னா முதன்மை சிகிச்சை வந்து அலோபதி தான். அதாவது நம்ம ஒரு பக்கவாதம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எமர்ஜென்சியாக செயல்பட்டு ஒரு நரம்பியல் மருத்துவத்தை போய் அங்கே போய் பிரெயினுக்கு சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கணும். சிலருக்கு எம்ஆர்ஐயும் தேவைப்படலாம். அப்போ பாதிப்பின் தன்மையை பொறுத்து சிடி ஸ்கேனுக்கு பிறகு எம்ஆர்ஐ எடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி ரெண்டுலையும் பார்க்குறோம் அப்படின் போது எந்த அளவுக்கு இந்த பக்கவாதத்தின் தீவிரம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி மாத்திரை எடுத்துக்கணும். அதே மாதிரி சிடி ஸ்கேன் எடுக்காமல் நம்ம மாத்திரை எதுவும் எடுக்கக்கூடாது. அதுக்கு முன்னாடினா நம்ம கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் ப்ரெஷரை குறைக்கிறதுக்கும் சுகரை குறைப்பதற்கு மட்டுமே மாத்திரை எடுத்துக்கொள்ள முடியும். பக்கவாதத்திற்கென்று மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடாது சிடி ஸ்கேன் பண்றதுக்கு முன்னாடி. அதே மாதிரி பக்கவாதம் அப்படின்னு பார்த்தா அந்த பாதிப்பின் தன்மையை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அதாவது ஒன்று நம்மளோட limb, upper limb, lower limb. ஒன்று ஸ்பாஸ்டிக்காக இருக்கும், டைட்டாக இருக்கும், இறுக்கமாக இருக்கும் கை. இல்லை அப்படின்னா ஃபிளாசிடாக இருக்கும், அதாவது வந்து தளர்ச்சியாக இருக்கும். அப்போ பவர் இல்லாமல் இருக்கும். அப்போ ஸ்ட்ரென்த்து பண்ணி அந்த பவரை கொண்டு வரணும். ஸ்பாஸ்டிசிட்டியில் பார்த்தோம் அப்படின்னா அந்த இறுக்கத்தை குறைத்து அவங்கள வந்து பழைய மாதிரி கொண்டு வரணும். இப்போ நம்ம ஒரு அலோபதி மருத்துவரோட சிகிச்சை எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் பிசியோதெரபி போய் பார்க்கணும். அந்த பிசியோதெரபிஸ்ட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுடைய பக்கவாத பிரச்சனையை குறைப்பதற்கு பயிற்சியின் மூலமாக முயற்சி செய்வார்கள். அதே மாதிரி வாய் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஃபேஷியல் பால்சின்னு சொல்லுவோம். அது வந்து பிரெயின் லெவல்ல வந்து அந்த பேச்சு அடிபட்டிருக்கா, இல்லை அப்பார்ட் ஃப்ரம் பிரெயினை விட்டுட்டு இது மாதிரி வந்து பேச்சில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கா அப்படின்னா, ஏன்னா அவங்களுக்கு வந்து சில இறுக்கத்தின் காரணமாகவும் டங்கை வந்து ஒரு பக்கம் இழுத்துட்டு போகிறதுமாகவும் பேச்சு போயிடும். அப்போ இது மாதிரி இந்த பேச்சு ஆர்த்ரியாவா டிஸ்பேஜியாவா அப்படின்றத கண்டறிந்து அவங்களுக்கு ஆரம்பத்திலேயே ஸ்டிமுலேஷன், அதாவது வந்து ஃபேஷியல் மசில் ஸ்டிமுலேஷன் கொடுக்கறது மூலமா அவங்களால வந்து எளிமையாக சாப்பிட வைக்க முடியும், பேச வைக்க முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டங் மூமெண்ட்டை வந்து நார்மலாக கொண்டுட்டு வர முடியும். அப்போ இதெல்லாம் ஆரம்ப கட்டத்திலேயே பிசியோதெரபிஸ்ட் வந்து செய்யணும். அப்போ பிசியோதெரபி டாக்டர்கள் துரிதமாக செயல்பட்டு அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு ஃபேஷியல் மசில் ஸ்டிமுலேஷன் பண்ணணுமா, இல்லை ஸ்பாஸ்டிசிட்டியை குறைக்கணுமா, பிளாசிடை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணுமா, இப்படின்னு முறையாக ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் பத்தாது, எந்த பயிற்சிகள் கொடுக்கலாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னா, அதாவது எந்த பேஷண்ட்டுக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா உட்காந்து உட்காந்து எந்திரிக்க சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, பந்து வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் ஆரம்ப கட்டத்திலேயே கொடுத்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒன்றுமே செயல்படாத நிலையில வந்து ஓடுங்க ஓடுங்க நடங்க நடங்க அப்படின்லாம் சொல்லாதீங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து முதல்ல ஸ்ட்ரென்தன் பண்ணுவோம். அதாவது நீ ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் வரலைன்னா நீ ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் பண்ணுவோம், எல்போ ஃபங்க்ஷன் இல்லைன்னா எல்போ ஃபங்க்ஷன் பண்ணுவோம். அப்போ அதே மாதிரி ஃபிங்கர் ஃபங்க்ஷன் எல்லாம் ஃபிங்கர் ஃபங்க்ஷனை கொண்டு வருவோம். இப்படி அதே மாதிரி ஆங்கிள் ஃபங்க்ஷன் இல்லைன்னா ஆங்கிள் ஃபங்க்ஷனை கொண்டு வரோம். இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்து பவர் ஆக்கி அவங்களா எந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாம நடக்க வச்சோம் அப்படின்னா ஈஸியாக அவங்க நடந்துருவாங்க. சரி, ரைட்டு, எந்த அளவுக்கு முடியுமோ நம்ம முயற்சி பண்ணிட்டோம். அதன் பிறகும் சிகிச்சை இருக்கா அப்படின்னு பார்த்தா நம்ம ட்ரை நீடிலிங் தெரப்பி பண்ணலாம். சில பிசியோதெரபிஸ்டுகள் பண்றாங்க. அதே மாதிரி நம்ம கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்குக்கு ஒரு ஸ்பெஷல் சிகிச்சையாகவே இந்த ட்ரை நீடிலிங் தெரப்பியை வந்து நம்ம ஃபாலோ பண்றோம். இதனால பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, யூடியூப்லேயும் சரி அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லையும் சரி பார்த்தீங்கன்னா அருமையான ரிசல்ட்டு. அதாவது எந்த அளவுக்கு ஒரு பக்கவாத பிரச்சனைக்கு ட்ரை நீடிலிங் மூலமா ஈஸியாக்கி, அதாவது ஸ்பாஸ்டிசிட்டியை குறைத்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து அந்த பவரை கொடுத்து எவ்வளோ சீக்கிரமா சரி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீக்கிரமா அந்த சரி பண்ணி கொடுக்குறோம். பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கூட ஒரு பேஷண்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிவியரான ஒரு ஹெமராஜிக் stroke. ஆனால் டாக்டரே சொல்லிட்டாங்க உங்களுக்கு கை ஃபங்க்ஷனே ஆகாது அப்படின்ட்டாங்க. ஆனால் கை ஃபங்க்ஷனை உடனே கொண்டு வந்தாச்சு. ஏன்னா துரிதமாக அந்த ட்ரை நீடிலிங் தெரபி மூலமாக நம்ம அதை முயற்சி பண்ணி கொண்டுட்டு வந்துட்டோம். அதே மாதிரி கால் ஃபங்க்ஷனும் உடனே வந்துருச்சு. ஆனால் பிரச்சனையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயமா இருக்கும், அந்த அளவுக்கு பாதிப்பு. அதே மாதிரி எவ்வளோ பாதிப்புல இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் எனக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷம் 20 வருஷம் கழிச்சு கூட வந்து எனக்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து அருமையாயிருக்காங்க பேஷண்ட்டு. அதே மாதிரி எந்த அளவுக்கு எங்களால் ஒரு பேஷண்ட்டுக்கு, ஏன்னா பக்கவாதம்ன்றது வந்து அவங்களுக்கு மிடில் செரிப்ரல் ஆர்டரியில் அஃபெக்ட் ஆயிருக்கலாம், ஆன்டீரியர் செரிப்ரல் ஆர்டரியில் அஃபெக்ட் ஆயிருக்கலாம், போஸ்டீரியர் செரிப்ரல் ஆர்டரியில் அஃபெக்ட் ஆயிருக்கலாம். அதே மாதிரி எந்த அளவுக்கு இன்டர்னல் கரோட்டிட் ஆர்டரியில வந்து அஃபெக்ட் ஆயிருக்கலாம். அப்ப எந்த அளவுக்கு வந்து அந்த பாதிப்பு இருக்கோ அதை பொறுத்து அந்த பேஷண்ட்டுக்கு எந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா ரெக்கவரி ஆகும் அப்படின்றது தெரிஞ்சு, அது மட்டும் இல்லாம நம்ம ட்ரை நீடிலிங் கொடுத்து அவங்கள நார்மலைஸ் பண்ணி கொண்டு வந்து எவ்வளவுக்கு மாறுதுன்றதை பார்த்து அதன் பிறகு சில பயிற்சிகள் கொடுத்து அந்த பயிற்சி மூலமா எந்த அளவுக்கு ரெக்கவரி பண்ணணுமோ ரெக்கவரி பண்றோம். சிலருக்கு ஆரம்ப கட்டத்திலேயே வந்து ஒரு மாசத்துக்குள்ளேயே 1.5 மாசத்துக்குள்ளேயே வந்து எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வர்றாங்கன்னா அவங்களுக்கு இந்த ட்ரை நீடிலிங் கொடுத்த பிறகு நீங்கள் ஒரு பிசியோதெரபிக்கிட்ட அனுப்பி வச்சு அவங்களுக்கு அந்த பயிற்சியை முறையாக கொடுக்க சொல்லி நல்ல ரிசல்ட் வந்து கொண்டு வரோம். அதனால தான் தமிழ்நாட்டிலேயே வந்து No.1 பிசியோதெரபி பக்கவாதத்திற்குன்னா நாங்கள் கிளைம் பண்ணுறோம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பக்கவாத பிரச்சனையை சரி செய்யறதுல வந்து சிறந்து விளங்கிட்டு இருக்கிறோம். காரணம், இந்த பக்கவாத சிகிச்சையில கிட்டத்தட்ட ஒரு 19 ஆண்டுகளாக இருக்கிறேன். அப்ப அனுபவமே வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரச்சனையை இந்த அளவுக்கு சரி பண்ணிடலாம். அதே மாதிரி வந்து ட்ரை நீடிலிங் எந்த பேஷண்ட்டுக்கு போட்டால் உடனே நல்லா ரெக்கவரி ஆகும். அதே மாதிரி வந்து எந்த பேஷண்ட்டுக்கு வந்து ட்ரை நீடிலிங் பிறகு நல்ல பயிற்சி ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் சொல்லி அவங்கள மோட்டிவேட் பண்ணி அவங்க நிலையே மாற்றி நிறைய பேரை வந்து பைக் ஓட்டுற மாதிரி, கார் ஓட்டுற மாதிரி, லாரி ஓட்டுற மாதிரி, டிராக்டர் ஓட்டுற மாதிரி, வேலைக்கு போகிற மாதிரி பல மாதிரி அவங்கள வந்து மாற்றிருக்கோம். இல்லை அவங்களால செயல்படவே முடியலை, ஸ்டிக் வச்சு நடக்கிறாங்க அப்படின்னா அந்த நிலைமையை மாத்துறோம். படிக்கட்டு ஏற முடியல அப்படின்னா படிக்கட்டு தானே ஏறுற மாதிரி மாத்துறோம். இப்போ எங்ககிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஒரு 45 நாள் கழிச்சு ஒரு செக்கப்புக்கு வர்றாங்க அப்படின்னா அவங்க அசால்ட்டாக நடந்து வர்றாங்க, படிக்கட்டு ஈஸியாக ஏறுறாங்க. அதுக்கு முன்னாடி எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க. முழங்கை அப்படியே ஏறியே நிற்கும், பார்த்தா திடீர்னு நார்மல் ஆகிடும். அப்போ முழங்கால் ஃபங்க்ஷனே இருக்காது, உடனே நார்மல் ஃபங்க்ஷனுக்கு முழங்கால் வந்துடும். ஆங்கிள் ஃபங்க்ஷனே இருக்காது, உடனே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டா எந்த அளவுக்கு அந்த பக்கவாத பிரச்சனையை ஒரு நாள் சிகிச்சையிலேயே அவங்களுக்கு எவ்வளவு கொண்டு வர முடியுமோ கொண்டு வந்து அதன் பிறகு பயிற்சி சொல்லி கொடுத்து அதன் மூலமா மீண்டும் இந்த மேற்கொண்டு எந்த அளவுக்கு மாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மாற்றி கொடுக்குறோம். அதனால எங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு நல்லானவங்க அவங்க பக்கத்தில் உள்ளவங்க தெரிஞ்சவங்களுக்கு போய் சொல்லி, நீங்கள் இது மாதிரி இந்த இடத்துக்கு போங்க, உங்கள் பக்கவாதம் வந்து சரியாக அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. காமனாக வந்து பிசியோதெரபி பண்ணாதான் பக்கவாதமே சரியாகும். அப்போ உங்கள் அருகிலேயே பிசியோதெரபிஸ்ட் இருப்பாங்க, அவங்க கிட்ட நீங்கள் முடிஞ்ச வரையும் பார்த்து எந்த அளவுக்கு முடியுமோ சரியாகும். பக்கவாதத்தில் பார்த்தீங்கன்னா TIA, டிரான்சியன்ட் இஸ்கிமிக் அட்டாக்குன்னு இருக்கு. அது வந்து பக்கவாதம் வருவதற்கு முந்தைய நிலை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 100% சரியாகும். ஆனால் எல்லா டைப் பக்கவாதத்தையும் ஓரளவு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னா அது ட்ரை நீடிலிங் தெரப்பி மூலமாக அருமையாக கொண்டுட்டு வர முடியும். ஒரு சில பேருக்கு வேணா அவங்களோட பாதிப்பு அதிகமாகி ஃபிளாசிட் ஆகிடும் மசில்ஸ் எல்லாம். அவங்க வந்து படுத்த படுக்கையிலே கிடப்பாங்க, யூரின்லாம் அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகும். இது மாதிரி இருக்கிறது, மோஷன் போக முடியாது, இது மாதிரி சிக்கல் இருக்கிறவங்கள நம்ம ரொம்ப பெஸ்ட்டாகலாம் ஏதோ எடுத்து கொண்டுட்டு வர முடியாத தவிர மற்றபடி எந்த அளவுக்கு சரியாக முடியுமோ அதை முன்கூட்டியே நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பேஷண்ட் எங்களுக்கு கால் பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய சிடி ஸ்கேனு, எம்ஆர்ஐ ஸ்கேனு, அதே மாதிரி அவங்க இப்போ எப்படி நடக்கிறாங்க, கை செயல்பாடு எப்படி இருக்குது, அவங்கள சரி பண்ண முடியுமா அப்படின்றதெல்லாம் முன்கூட்டியே டயக்னோஸ் பண்ணி வர சொல்கிறதுனால எங்களுக்கு ஈஸியாக இருக்குது அந்த பேஷண்ட்டை எந்த அளவுக்கு கொண்டு வர முடியுன்றதை முன்கூட்டியே சொல்லிடுறோம். அதே மாதிரி குறைந்த கட்டணத்தில் எல்லோருக்கும் ஒரே மாதிரி குறைந்த கட்டணத்திலையும் இந்த சிகிச்சையை நாங்கள் கொடுக்கறதுனால எல்லாரும் பயனட முடியுது. உங்களுக்காக இனிமேல் மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், AK பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.